புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இசைஞானி இளையராஜா அவர்களை கோவிலுக்குள்ள விடலை அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் தமிழ் கதறிக்கிட்டு இருக்குது. சன் நியூஸ் தமிழ் மட்டும் இல்லாமல் சன் டிவி குழுமத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய புதிய தலைமுறை இது போன்ற செய்தி ஊடகங்களாக செய்து அப்படியே நாட்டை காப்பாற்ற வந்த பரமாத்மாக்கள் போல அப்படியே சமுதாயத்தின் நான்காம் தூண் போல் நின்று செய்கிறாங்க. நடுநிலை செய்தியாளர்கள் போல திமுக பக்கம் நின்றுக்கிட்டு செய்திகளை ஒளிபரப்பு பண்ணாங்க. இப்படி ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப சக்குன்னு சாணி கரைஞ்சி பொலேர்னு மூஞ்சில் ஒரு அப்பா அப்படிட்டாப்புல இளையராஜா. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்வீட்டு போட்டிருக்காப்புல. அந்த ட்வீட்டை நீங்கள் படிச்சு பாருங்க. அது என்ன போட்டிருக்காரு? என்னை மையப்படுத்தி அரசியல் நடக்குது, ஒரு சில அரசியல் கருத்துக்களை போலியாக பரப்புறாங்க, நான் எந்த இடத்துலையும் என்னோட சுயமரியாதை விட்டு கொடுக்கல, தேவையற்ற வதந்திகளை மக்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு போட்டு முடிச்சிட்டார். இருந்து என்ன தெரியுது? எதையாவது நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு ஒரு பக்கம் ஏங்கிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் போய் அவதூறுகள் அப்படின்றத பரப்ப ஆரம்பிச்சாலும் தெரியும். சம்பந்தப்பட்ட அந்த நபர் அவதூறை பரப்புறாங்க, அதை நம்பாதீங்கன்னு போட்டாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இவங்க விடிய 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 கண்டென்ட் எழுதி ப்ரிப்பேர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இளையராஜா அவர்களை உள்ள விடலை, பார்ப்பன அதிகாரம், பார்ப்பனருடைய ஆதிக்க திமிரை பார்த்தீங்களா அப்படிங்கிறான். ஒருத்தர் சொல்கிறான் கோவில் வாசலுக்குள்ளே உள்ள விடலைங்கிறேன், ஒருத்தன் கருவறைக்குள்ளே உள்ள விடலைங்கிறேன். என்னடா இன்னும் கோயிலுக்குள்ள விட்டாங்களா விடலையா, கருவறைக்குள்ள விட்டாங்களா விடலையா, ஏதாவது ஒன்று சொல்கிறா அப்படின்னு கேட்டா, இல்லைங்க அவர் வந்து இப்படிங்கிறனால இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒருத்தங்க பேசிட்டு இருக்காரு. என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறத வெட்ட வெளிச்சமாக வீடியோ ஆதாரமே இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, வதந்திகளை பரப்புறாங்க. இந்த வதந்திகளுக்கு பின்னால் உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மறுபடியும் அதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னன்னா, இளையராஜா அவர்கள் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு, நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த இசை இந்த பாடல்கள் மூலமாக அவர் ஒரு செல்வ செழிப்பை அடைஞ்சிருக்காரு. ஆனால் அவர் மட்டும் அடைஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா அவர் மட்டும் அடையவில்லை. அந்த பாடல்களை மறு ஒளிபரப்பு, இந்த பாடல்களை ரீடெலிகாஸ்ட் மறுபடி மறுபடி ஒளிபரப்பு பண்ணி அது மூலமாக சன் நெட்வொர்க் குழுமம் நிறைய சம்பாரிச்சிருக்குது. இந்த சம்பாரிச்சிட்டு இருக்கிற போது நான் பாடுற என்னுடைய தனித்திறமை ஆற்றலால் அந்த பாடல்களை வச்சு நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த பாட்டோட ப்ரொடியூசர் சம்பாரிச்சா பரவாயில்ல, நீங்களும் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கு அதில் பர்டிகுலர் பர்சன்டேஜ் ராயல்ட்டி ஃபீஸ் கொடுங்க, அதோட காப்பி ரைட்ஸோட காசு கொடுங்கன்னு கேட்குறாப்புல. நீதிமன்றம் போகிறாங்க, அணுகுறாங்க. அப்படி போகும்பொழுது இளையராஜா அவர்களை பணத்துக்கு ஆசைப்படுறாரு, தள்ளாத வயசுலேயும் பணத்துக்கு ஆசை, இந்த வயசுல இந்த பணத்துக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்ச நாள் அசிங்கப்படுத்திட்டே இருந்தாங்க. இவரை வச்சு இவரை போட்ட பாட்டை வச்சு பணம் சம்பாரிச்சுட்டு இருந்த சன் குழுமம் எப்படி பிறப்பது மக்கள்கிட்ட? நான் பணம் சம்பாரிச்சிட்டேன், இளையராஜா கொடுத்துக்கிறேன், காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன்னு பேசுனா அது நியாயம். இப்போ என்ன பேசுகிறாங்க, இந்த வயசுல தேவையா, ஒரு பணத்தாசை பிடிச்சவருங்க, அவர் ரொம்ப அரகண்டான கேரக்டர் உள்ளவருங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இதுலேருந்து நோக்கம் தெரிய வேண்டாமா? பணம்ங்கிற ஒன்று தான் குறிக்கோள். அது ஆரம்பத்துலேருந்து அப்படித்தான். ஆனால் எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க. இளையராஜா அவர்கள் எங்கே போகிறாரு, ரெடியே கேமரா தூக்கிட்டு போகிறாங்க. கோவிலில் எல்லாரும் கருவறைக்குள்ள போக முடியாது, பக்கத்துல வந்து கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம்.
உடனே இதை வந்து ஒரு பெரிய சாதிய தீண்டாமை நடந்தது போலவும், நாட்டில் இப்படி நாடு ஸ்தம்பிக்கிற பிரச்சனை நடந்தது போலவும் போட்டார். ஆனால் சம்பந்தப்பட்ட ilayaraja அவர்கள் என்ன போட்டால் ட்வீட்டு, என்னை மையப்படுத்தி நடக்கக்கூடிய இந்த அவதூறுகளுக்கு எதுவும் ஒன்றும் நடக்கலை, பொதுமக்கள் நம்ப வேண்டாம், வதந்தி அப்படின்னு போட்டார். சன் நெட்வொர்க் ஏன் அந்த ஆகாத வேலையை பார்க்குது? உங்கள்கிட்ட காசாடா இல்லை, எவ்வளவு காசுல சம்பாரிச்சு என்னடா பண்ண போறீங்க இந்த காசு வச்சு மிச்சமா? பொதுமக்கள் கேட்கணும். சன் நெட்வொர்க்கில் வரதெல்லாம் ஒரு செய்தின்னு நம்பி ஒரு கூட்டம் அதையும் ஆதாரமாக எடுத்துக்கிட்டு பேசுறாங்க. அதையும் ஒரு ஆதாரம் வச்சு புதிய தலைமுறை செய்தி விடுறேன், அதை ஒரு ஆதாரம் வச்சு பாலிமர் செய்தி போடுறேன். இவங்க பூரா ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள் தான். இந்த சத்தியம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான், அவன் அப்படித்தான். இவங்க பூரா டிஎம்கேக்கு வேலை செய்யக்கூடிய பெய்டு மீடியாஸ். நோக்கம் என்னென்னா சன் நெட்வொர்க் குழுமத்துக்கு பணம் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு என்ன வழி அதை பார்ப்பாங்க. சரி, சன் நெட்வொர்க் குழுமத்துக்கிட்ட நம்மகிட்ட தனிப்பட்ட ரிவெஞ்ச் அப்படி ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நிறைய பணம் வச்சிருக்காங்க, கொஞ்சம் நல்லதும் பேசுங்க, ஏன் அவதூறுகளை பரப்புறீங்க அப்படின்ற விஷயத்த சொல்லத்தான் விரும்புகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ இளையராஜாவை கோவில் கருவறைக்குள்ள விடலைங்க, அந்த மேட்டரை பேசுங்க தம்பி அப்படின்னா திமுக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் கருவறைக்குள்ள போயிட்டாங்களா அப்படின்ற கேள்வியை மறுபடியும் கேட்க விருப்பப்படுறேன். இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் ஏன் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இடத்துல கூட உள்ள விடலை, திராவிட மாடல் ஆட்சி சரி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கிற ஒருத்தரை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரை ஆக்கி சாதனை பண்ணி காட்டுங்க, அவரை கோவில் கருவறைக்குள்ள போக வைங்க, அவருக்கு பரிவட்டம் கட்ட வைங்க அப்படின்னா உங்க ஆட்சி நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டோங்க. நாங்கள் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த தேவனை கண்டுபிடிக்க மாட்டோங்க. நாங்கள் துப்புரவு பணி பண்ணுறதுக்கு குறிப்பிட்ட சாதியை மட்டும் தாங்க வைப்போம். அறிவாலயத்தினுடைய கக்கூசை கழுவுறதுக்கு, அறிவாலயத்தினுடைய சாப்பிட்ட எச்சியல் எடுக்கிறது குறிப்பிட்ட சாதியை மட்டும் தாங்க வச்சிருக்கிறோம். தீண்டாமை பெரும் குற்றம் பாவம்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய திராவிட கழகத்தினுடைய அலுவலகத்தை துப்புரவு பணி பண்ணுறதுக்கு கூட ஒரு சாதியை நாங்கள் வச்சிருக்கோங்க தனியா அப்படின்னு சொன்னீங்கன்னா குற்றம் யாரிடத்துல இருக்குது? சரி, ilayaraja அவர்கள் கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, இந்த கோவில் கருவறைக்குள்ளே போக முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த பல பயிலுக அவங்களுக்கு ஆதரிக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை நோக்கி என்ன கேள்வி கேட்பான்னு பார்ப்போம்.
இப்போல்லாம் புரோக்கர் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.